Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவின் போது ராகுல் காந்தி வாக்குச்சாவடி தெரியாமல் வேறு அறைக்கு சென்ற வீடியோ வைரலாகி வருகிறது. டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. அப்போது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா காந்தி ஆகியோரோடு ராகுல் காந்தியும் வாக்களிக்க வந்தார். ஆனால் வாக்குச்சாவடி தெரியாமல் குழப்பத்தில் தடுமாறிய ராகுல் காந்தி ஏதோ யோசனையில் வேறு அறைக்கு சென்றார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகின்றன. பிரபல தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் அவரது நிறுவனம் மீது அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளது. SBI வங்கிக்கு 2929 கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்படுத்தியதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் CBI அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து அனில் அம்பானி மற்றும் அவரது நிறுவனம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கடன் பிரச்சினையில் திவாலான அவரது நிறுவனமான ஏர்காம் ஐயும் மற்றும் அனில் அம்பானியையும் மோசடியாளர்கள் என பேங்க் ஆஃப் பரோடா வங்கி அறிவித்தது. தொடர்ந்து SBI வங்கியும் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியும் ஆர்காம் நிறுவனத்தை மோசடி பட்டியலில் இணைத்தது. இந்நிலையில் வங்கி மோசடி தொடர்பான CBI பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் அவருடைய நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.